ஹலோ நண்பர்களே, குவைத் மன்னருக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்துக்களையும் குவைத்தை மேன்மேலும் வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்வதற்கு நாங்கள் உங்களோட துணை நிற்போம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத் மன்னர் பதவியேற்று 20 நிமிடம் உரையாற்றியிருக்காங்க. இதில் பொது மன்னிப்பு குறித்து, வெளிநாட்டவர்கள் குறித்துன்னு நிறையா பேசியிருக்காங்க. குவைத்தில் புதிய மன்னர் பதவியேற்ற பிறகு குவைத்தினுடைய அந்த கேபினட் வந்து கலைக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. குவைத் ரிசைனேஷன் வந்து பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய 17வது மன்னராக உயரிய ஷேக் Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் இன்னைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. பொறுப்பேற்ற பிறகு 20 நிமிடம் உரையாற்றியிருக்காங்க. இந்த உரையில் குவைத்திகள் குறித்தும் வெளிநாட்டவர்கள் குறித்தும் குவைத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் நிறையா வந்து பேசியிருந்தாங்க. முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லா, கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்று நான் மாநிலத்தினுடைய தலைவராகிட்டேன், எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு வந்து என் மீது சுமத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அதே போல் குவைத்தினுடைய மக்களுக்கும் தேசத்தினுடைய நலனுக்கும் எல்லா வகையிலையும் நான் வந்து விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னும் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தினுடைய மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகளும் மன்னரால் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகளும் இணைந்து தான் வந்து குவைத்தினுடைய ஆட்சி முறை வந்து இருக்குது. இரண்டு தரப்பும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் தான் குவைத்தை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் அப்படின்ட்டும் உயரிய அமீர் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் யாரெல்லாம் மன்னருக்கு இரங்கல் செய்தியை தெரிவிச்சிருந்தாங்களோ, குவைத்திற்கு வந்து தெரிவித்தவங்க, வராமல் தெரிவித்தவங்க, அவர்களுடைய மனசில் நினச்சிருந்தா கூட அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்ட்டும் இந்த உரையில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தினுடைய தேசிய நலன் குறித்து நான் மிகவும் கவலை கொள்கிறேன். ஏன்னா கடந்த காலங்களில் அதிகமான குற்றங்கள் குவைத்தில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. எல்லாத்தையுமே தீர்ப்பதற்கும் குவைத்தை ஒரு தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றுவதற்கும் நான் முயற்சி செய்வேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவிலேயே குவைத்தில் பொது மன்னிப்பு இந்த மாதிரியான விவகாரங்கள் நிறையா நடக்க போகுது அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் குவைத்தினுடைய புதிய மன்னர் தலைமையில் தான் அடுத்த கவர்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ பழைய கவர்மெண்ட், அதாவது ஏற்கனவே இருந்த பிரைம் மினிஸ்டர் வந்து அவருடைய ரிசைனேஷன் லெட்டரை குவைத்தினுடைய அமீர்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. குவைத்தினுடைய அமீரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. விரைவிலேயே புதிய பிரதமரை வந்து மன்னர் வந்து அறிவிப்பாங்க. அதற்கு பிறகு அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மந்திரிகள் எல்லாருமே அமைத்து கேபினெட் வந்து உருவாக்கப்படும். இந்த கேபினெட் உருவானதுக்கு பிறகு தான் புதிய புதிய முடிவுகள் எல்லாமே வந்து வெளிவர தொடங்கும். அதே போல் இந்த கேபினெட் உருவானதற்கு பிறகு தான் குவைத்தில் ஃபேமிலி விசா வெளியிடுவது சம்பந்தமான அறிவிப்புகளும் வெளியாகும். அதே போல் பொது மன்னிப்பு சம்பந்தமாகவும் மன்னர் வந்து பேசியிருக்கிறதால விரைவிலேயே பொது மன்னிப்பு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எல்லாருமே ரெடியாக இருங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தினுடைய புதிய மன்னருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.